வணக்கம், வந்தன, நமஸ்கார். வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? இந்த அலகு குத்தும் முறையில் இந்த காலத்தில் அலகு குத்துனா அழகு போய்விடும், நம்மளோட அருமை பெருமை போய்விடும், இது ஒரு மூட நம்பிக்கை என்று நம்பிக்கொண்டவர்களுக்கு இதோ ஓர் எடுத்துக்காட்டு. இந்த நவீன யுகத்தில், கலியுகத்தில் நாம் எந்த திசையில் பயணிக்கிறோம் என்று தெரியாமல் கூட இப்போது நிறைய பேர் பயணிக்கிறார்கள். முன்னோர்கள் பயன்படுத்திய முறைகளை நாம் இன்னும் ஒவ்வொன்றாக நாம் கழட்டி விட்டு போய்க்கொண்டே இருக்கின்றோம். நாம் அந்த காலத்தில் பழைய சோறு, கொள்ளு ரசம், கேப்பரொட்டி, என்னென்ன சொல்ல நம்ம அடிக்கிட்டே போகலாம். இந்த மூணு இது இந்த காலத்திற்கு ஈடாகுமா என்று நாம் சொல்ல முடியாது. நாம் இப்போது தந்தூரி ஸ்டைலில் வாழ்க்கை முறையை கொண்டு போய்கொண்டே இருக்கின்றோம். அந்த வாழ்க்கை முறையை மாற்ற நாம் ஒவ்வொரு திருவிழாவிலும் இந்த அலகு குத்துதல், காவடி எடுத்தல், எண்ணற்ற நிகழ்ச்சிகள், பூக்குழி அடிக்கிட்டே போகலாம். அதனால் சொல்கிறேன், என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் உங்கள் திருவிழாவில் ஒரு நேர்த்திக்கடனை போடுங்க. அந்த நேர்த்திக்கடன் செய்வதன் மூலம் உங்களுக்கு தெய்வீக நம்பிக்கையும் அந்த தெய்வமே உங்களுக்கு ஒரு அருள் கொடுப்பது என்பது ஒரு நிச்சயப்பட்ட உண்மையாகவே கூறப்படுகிறது. ஆகவே அலகு குத்துவதன் மூலம் நாம் அதீத நம்பிக்கை பிறக்கிறது. இறைவனை நேரில் பார்ப்பது போன்று ஆனந்தம் அடைகிறோம். காது குத்துதல், மூக்கு குத்துதல் போன்றேதான் இந்த அலகு. காது குத்துதல், மூக்கு குத்துதல் வாழ்நாளில் நாம் ஒரு முறை மட்டுமே குத்துகிறோம். ஆனால் இந்த அலகு குத்துதல் என்பது வாழ்நாளில் நம்ம எப்போதும் குத்திக் கொண்டே இருக்கின்றோம். இந்த உடலில் தசை பகுதிகள் துளை இடுவதன் மூலம் வாயு மற்றும் காற்று வெளியேறுகிறது. இந்த வாயு காற்று வெளியேறுவது மூலம் வீக்கம், நெஞ்சில் படபடப்பு, பயம் நீங்குதல் ஆகியவை ஒரு தூய்மையான மனிதன் என்பது கொண்டு காணப்படுகிறான். சுருக்கமாக சொன்னால், நம்ம உலகநாயகன் அவர் ஸ்டைலில் சொல்ல வேண்டுமென்றால், மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.
நின்னுடுது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
உண்டான காயமெங்கு தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.